வணக்கம். Margazhi திருவிழா நிர்விக்னலட்சுமி இல்லத்துல கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கான பாசுரத்துக்குள்ள நம்ம போக போறோம். Margazhi ஏழாம் நாள். இன்னைக்கு உங்களை நான் ஆயர்பாடிக்குள்ள கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா திவ்ய தேசம் அப்படிங்கிறது ஆயர்பாடியாக தான் இன்னைக்கு பாசுரத்துல இடம்பெறுது. ஆயர்பாடி ஒரு அழகான கிராமம். இயற்கை சூழல்ல சூப்பராக எல்லாரும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு கிராமமாக இருக்குது. அந்த கிராமத்தில் பசுமாடுகள் நிறைய உண்டு. அங்கே வந்து மெயின் தொழிலே, வாழ்வாதாரத்துக்குரிய முக்கியமான தொழிலே கால்நடைகளை பராமரித்து அதிலிருந்து வரக்கூடிய பொருட்களை வச்சு வாழறது தான் அவங்களுடைய ஜீவாதாரமாக இருக்குது. ஸோ ஆண்டாள் இந்த முப்பது பாசுரங்களில் முதல் பாசுரம் தொடங்கி இருபத்தி ஒன்பது பாசுரங்கள் வரைக்கும் தன்னை ஒரு ஆயர்குல இடையர்குல பெண்ணாக தான் நினச்சிட்டு பாசுரம் எல்லாமே பாடுறாங்க. அந்த அளவுக்கு ஆயர்குலத்துக்கு ஒரு பெருமையை சேர்க்குறாங்க. பெரியாழ்வார் அப்படிங்கிற ஒரு Perumal கோயிலில் கைங்கரியம் செய்யக்கூடியவர்கிட்ட வளர்ந்தா கூட தன்னை ஒரு ஆயர்குல பெண்ணா எப்படி ஏன் கற்பனை பண்ணிக்கிறாங்க ஆண்டாள் அப்படின்னா, ஆயர் குலத்துல தான் கிருஷ்ணர் வந்து வளர்றாரு. எல்லா கோபியரும் கிருஷ்ணர் மேல அதீத பிரேமையோட இருக்காங்க. எல்லாருமே கிருஷ்ணரை தூக்கி கொஞ்சக்கூடிய அளவுக்கு எல்லாரும் தன்னுடைய காதலனா கிருஷ்ணரை நினைக்கிறாங்க, தன்னுடைய குழந்தையா நினைக்கிறாங்க. அப்படி அந்த ஆயர் குலத்து பெண்கள் வளர்த்து தான் கிருஷ்ணர் வளர்றாரு. அதனால சின்ன வயசுல பெரியாழ்வார் தன்னுடைய மகளுக்கு கதைகள்லாம் சொல்லும்போது அந்த ஆயர்பாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லி சொல்லி அந்த ஆயர்பாடி மேல தனி காதலே உருவாயிடுது ஆண்டாளுக்கு. இப்போவும் நம்ம யோசிச்சு பார்த்தா Srivilliputhur எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா பால்கோவாவுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒருவேளை Srivilliputhur ல நிறைய மாடுகள் அந்த காலத்துல இருந்திருக்கலாம். அங்கேயுமே ஒரு மினி ஆயர்பாடி மாதிரியான ஒரு வாழ்வு முறை இருந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கே தோணுது. அந்த மாதிரி தான் ஆயர்பாடி கிராமத்துக்குள்ள இன்னைக்கு உங்களை கூட்டிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அழகான செட்டப்பை தான் இந்த ஏழாவது பாசுரத்துக்கு தகுந்த மாதிரி நான் காட்சிப்படுத்தி இருக்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல கோலத்திலேருந்து தொடங்குவோம். இந்த ஆயர்பாடியில ரொம்ப அழகா இன்னைக்கு பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு பறவைகள்லாம் அந்த ஆயர்பாடியில கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால அழகான பறவையா ஒரு மயில் கோலம் போட்டு மயில் விளக்கு இன்னைக்கு ஏற்றிருக்கேன். ஸோ இந்த வரவேற்போட நம்ம ஆயர்பாடி கிராமத்துக்குள்ள நுழையலாம்.
இந்த கிராமத்துல நிறைய வீடுகள், அந்த வீடுகள்லாம் எளிமையா இருக்கும், நிம்மதி அங்க நிறைஞ்சிருக்கும். இங்க அந்த வீடுகள்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணா குட்டி குட்டி கிருஷ்ணரா ஒரு மாட்டுக்கு அடியில அந்த காம்புல இருந்து பால் குடிக்கக்கூடிய கிருஷ்ணரா இருக்காரு. வெண்ணெய் சாப்பிடுற மாதிரி ஒரு வீட்டுல திருடி திங்கக்கூடிய கள்வனா இருக்காரு. ஒரு பக்கம் மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனா இருக்காரு. இப்படி பல விதங்கள்ல அந்த கிருஷ்ணா குட்டி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மாடுகள் மட்டும் இல்ல, கோழிகள், சேவல்கள்னு நிறைய பறவைகள் அந்த ஆயர்பாடியில இருக்கும். அங்க கோபியரெல்லாம் வியந்து பாக்குறாங்க, என் வீட்டுக்கு கிருஷ்ணர் எப்போ வருவாரு அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட ஒரு பார்வையோட அங்க இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆயர்குல பெண் வந்து தயிர் கடையிறாங்க. இந்த பாசுரத்துல முக்கியமா தயிர் கடையிற மத்தோட ஓசை கேட்கலையா உனக்கு அப்படின்னு தோழிக்கிட்ட ஆண்டாள் சொல்ற மாதிரி ஒரு காட்சி வருது. இங்க ஆயர்குல பெண் தயிர் கடையிற மாதிரி சிம்பாலிசமா நான் அங்க வச்சிருக்கேன். அந்த பெண் வந்து ஒருவேளை யசோதாவா இருக்கலாம். ஏன்னா பின்னாடியே கிருஷ்ணர் வந்து அழகா அப்படியே கட்டிக்கிட்டு அணைச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ யசோதா வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட, ஏன்னா நந்தகோபனுடைய மனைவி, இந்த ஆயர் குலத்துக்கே அவங்க அந்த ஒரு மகாராணி மாதிரி இருக்கிறதுனால அவங்க நிறைய நகைகள் போட்டு அலங்காரமா உட்கார்ந்துருக்காங்க. குட்டி கிருஷ்ணர் பின்னாடி நல்ல சுருள் சுருளான முடியோட இருக்காரு. இந்த பாசுரத்துல கேசவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. கேசவன் அப்படின்னா முடி வந்து சுருள் சுருளா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அழகான முடி கொண்டவர். இந்த பாசுரத்துல வர்ற மாதிரியே அந்த கிருஷ்ணர் இருக்காரு. பின்னாடி பாத்தீங்கன்னா மயில் இருக்கு. அங்க வெண்ணெய் சாப்பிடக்கூடிய அழகான ஒரு கிருஷ்ணர் இருக்காரு. ரொம்ப அந்த வெண்ணத்தாழி கிருஷ்ணர்னு சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணர் வந்து நல்ல பெரிய சிலையா அங்க வைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து பார்த்தோம்னா இன்னைக்கான ஆழ்வார் யாரு அப்படின்னா Perumal கைகள்ல ஏந்தி இருக்கக்கூடிய அந்த சக்கரம், அந்த சக்கராயுதமா இருக்கிறவர் தான் திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்வார்.
இந்த பாசுரத்துல தேசமுடையாய் அப்படின்னு ஒரு சொல் வருது. தேசமுடையாய் அப்படின்னா பளபளன்னு மின்னக்கூடியதுன்னு அர்த்தம். Perumal கையில இருக்கக்கூடிய சக்கரம் பளபளன்னு மின்னக்கூடியதா இருக்கிறதுனால சக்கர வடிவத்துல அம்சமாக விளங்கக்கூடிய திருமழிசை ஆழ்வார் இங்கே பள்ளி எழுப்பப்படுறாரு.
திரும்ப நம்ம ஆயர்பாடிக்கே வருவோம். குட்டி கிருஷ்ணர் பாருங்க, அழகா ராதா மாதிரி ஒரு பெண்ணோட அவர் வந்து சல்லாபம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி தான் இந்த குட்டி கிருஷ்ணர் குட்டி ராதா கண்களை கொள்ளை கொள்ற மாதிரி இருக்கும். இந்த பாடல்ல நிறைய பறவைகளுடைய ஒலி அந்த ஆயர்பாடியில கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வர்றதுனால இங்க கிளிய கொஞ்சக்கூடிய ஒரு கிருஷ்ணரை அங்க காட்டியிருக்கோம். நான் வந்து அதிகமா குடிக்கிறேன்னா நீ குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு கன்று குட்டியோட போட்டி போடக்கூடிய அளவுல கிருஷ்ணா குட்டி அந்த மாட்டோடைய காம்புல இருந்து நேரடியாவே பாலை குடிக்கக்கூடிய காட்சி. இங்க கோபியர் எப்போதுமே சூழ்ந்து இருப்பாங்க. இந்த பாசுரத்துல பறவைகள் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும் அப்படின்னோடனே ஆனை சாத்தான் மற்றும் வலியன் குருவிகள் அப்படிங்கிற மாதிரியான பறவைகளை எல்லாம் ஆண்டாள் சொல்றாங்க. இந்த இடத்துல நான் வந்து ஒரு பறவை மாதிரி ஒரு பவுல் வச்சு அதுல பறவைகளுக்குரிய வேர்க்கடலையெல்லாம் நான் வச்சு அப்படி ஒரு காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இப்படிதான் இந்த பாசுரம் இடம் பிடிக்குது. இந்த திவ்ய தேசத்துல ஆயர்பாடி திவ்ய தேசம் தான் இன்னைக்கு ஏழாவது பாசுரத்துக்கான திவ்ய தேசமா இருக்கிறதுனால ஆயர்பாடியை அழகுபடுத்தி உங்க கண்ணு முன்னாடி, அதாவது ஆயர்பாடியுடைய அழகை ஒரு துளியை மட்டும் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டியிருக்கேன். இதை தொடர்ந்து நீங்க இன்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம், இப்படி தொடர்ந்து நீங்க பார்க்க போறீங்க.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் ஏழு. கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ? பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டில்லையோ? நாயக பெண்பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய், திறவேலோர் எம்பாவாய். பொருள்: அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயர்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற. விளக்கம்: Perumal க்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி தளத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடி அருளினாள். Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம் ஏழு.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்புத் தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களைக் கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? விளக்கம்: அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை நாலரைக்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். Margazhi யில் பணியடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். காலை தூக்கத்தில் இருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரம்.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து எட்டாவது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.